இந்த வீடியோவில் நான் தமிழ்நாட்டில் இருக்க தாஜ்மஹாலை பற்றி தான் சொல்ல போகிறேன். என்னடா தமிழ்நாட்டில் தாஜ்மஹாலா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். தமிழ்நாட்டில் தாய் தன் தாய்க்காக ஒரு அழகான தாஜ்மஹால் ஒருத்தர் கட்டியிருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த தாஜ்மஹால் எங்கே இருக்குது அப்படின்றத ஃபுல்லாக நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் இந்த தாஜ்மஹாலுக்கு எப்படி போகணுன்றதை நான் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு சொல்கிறேன். நான் கும்பகோணம் போயிருந்தேன். அப்போ கும்பகோணம் டு திருவாரூர் ரூட்டில் போனீங்கன்னா அம்மையப்பன் சொல்லிட்டு ஒரு கிலோமீட்ரு உள்ளே வந்து போகும். அந்த ஒரு கிலோமீட்டர் உள்ளே நீங்கள் போனீங்கன்னா இந்த அழகான தாஜ்மஹால் நீங்கள் பார்க்கலாம். அழகான தாஜ்மஹால் அப்படின்னு சொல்கிறத விட பிரம்மாண்டமான தாஜ்மஹால் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு கலைநயமிக்க ஒரு அழகான தாஜ்மஹால் தான் இந்த தாஜ்மஹால். கும்பகோணம் டு திருவாரூர் ரூட்டில் நீங்கள் போயிட்டு இருக்கும் போதே ஒரு 7 கிலோமீட்டர் திருவாரூருக்கு முன்னாடியே ரைட்டில் கட் பண்ணி ஒரு கிலோமீட்டர் தான் அதிகபட்சம். அங்கேயே நம்ம அந்த தாஜ்மஹால் ஆப்போசிட்லேயே உங்களுக்கு வந்து பார்க்கிங் வந்து அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் அங்கேயே பார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் பஸ்ஸில் கூட நீங்கள் போகிறதுனா போகலாம். நீங்கள் ஓரளவு கும்பகோணத்தில் இருந்தால் கும்பகோணத்துலேருந்து திருவாரூர் போகிற பஸ்ஸு ஏறி நீங்கள் அம்மையப்பன் அப்படின்ற ஸ்டாப்பில் சொல்லி நீங்கள் இறங்கி ஒரு கிலோமீட்டர் நீங்கள் வாக்கிங் டிஸ்டன்ஸில் கூட போயிடலாம். நீங்கள் அந்த அம்மையப்பன்ன்ற அந்த உள்ளே போனீங்கன்னா உள்ளே போயிட்டே இருக்கும்போது ரைட் சைட்லேயே உங்களுக்கு அந்த தாஜ்மஹால் வரும். உங்களுக்கு போகும்போதே தெரியும். இந்த தாஜ்மஹாலோட டைமிங் வந்து காலையில் 9 மணிலேருந்து மதியம் 1 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் மீண்டும் 3 மணிலேருந்து இரவு 7:30 மணி வரைக்கும் நீங்கள் திரும்ப பார்க்கலாம். இது வந்து மறைந்த அவங்க அம்மா ஜெயிலானி பிவி அம்மாள் அப்படின்றவங்களுக்கு அவங்க பையன் வந்து இந்த தாஜ்மஹாலை கட்டியிருக்காரு. உள்ளவே அவங்களோட சமாதி அடங்கியிருக்கு. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் அவங்களோட சமாதி. இதுதான் சென்டரில் இருக்கும். இப்போ வெளியே கேட்லேருந்து பாருங்கள், அந்த தாஜ்மஹாலோட சென்டர் பாயிண்ட் அதுதான். கேட்டே பெரிய கேட்டாக பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ஒரு ஒரிஜினல் ஒரு ரியலான தாஜ்மஹால் எந்த அளவுக்கு அழகாக இருக்குமோ அந்தளவுக்கு அழகாக இருந்துச்சு. நிறைய பேர் நாங்கள் போயிருக்கும் போதே வந்து அங்கே ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இங்கே யார் வேணாலும் போகலாம். அதே மாதிரி செப்பலை வந்து இங்கே வெளியில் விட்டுட்டு தான் போகணும். இந்த தாஜ்மஹாலுக்கு நீ யார் வேணாலும் போகலாம், எந்த மதத்தை சார்ந்தவங்களும் போகலாம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே புல்லுலாம் வந்து அழகாக வெட்டி அதுக்கு தண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. அந்த தாஜ்மஹாலை சுற்றி அழகாக பச்சை பசேல்னு அழகாக அங்கே வந்து அது மெயின்டெனிங் பராமரிப்பு வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. நாங்கள் போகிற நேரம் ஒரு சின்ன சின்ன பராமரிப்பு இருந்துச்சு. போகிறவங்க நீங்கள் தொழணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அங்கே தொழுதுக்கலாம். தொழுகைக்காக அங்கே இடம் ஒதுக்கி வச்சுருக்காங்க. ஆனால் சில பராமரிப்பு பணிகளால் வந்து இப்போ தற்சமயம் தொழுகை கிடையாது. அந்த கல்லுலாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாம் ராஜஸ்தான் அந்த பளிங்கு கல் சொல்லுவாங்களா, மார்பிள்ஸ், அந்த மாதிரி ஒரு மார்பிள்ஸ் தான் அங்கே வந்து எல்லாமே பொறிக்கப்பட்டு அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க.
நீங்கள் அங்கே எங்கே வேணாலும் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஆனால் வந்து அங்கே எந்த பொருளும் சேதப்படுத்தக்கூடாது. அந்த கதவோட டிசைன்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்தது. நான் ஃபுல்லாகவே அந்த தாஜ்மஹாலை சுற்றி சுற்றி போய் பார்த்தேன். எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி அந்த மினோரா அப்படின்னு சொல்லுவாங்க, நீட்டாக இருக்குது பாருங்கள், கூம்பு வடிவில், அதான் குதுப் மினார் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அது 4 பக்கமும் சூப்பராக இருந்துச்சு. அதுவும் சைடில் அந்த கதவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கதவு பக்கத்தில் கிளாஸ் போட்டு அழகாக அந்த ஜன்னல் மாதிரி செஞ்சுருந்தாங்க. நான் ஒரிஜினல் தாஜ்மஹால் பார்த்ததில்லை. ஆனால் ஒரிஜினல் தாஜ்மஹால் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த தாஜ்மஹாலுக்கு ஈக்குவலாக அந்த தாஜ்மஹாலை சொல்ல முடியாது. ஓரளவு ஓகே. நம்ம தமிழ்நாட்டில் இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு தாஜ்மஹாலை ஒருத்தர் கட்டியிருக்காருன்னா கண்டிப்பாக அது வர இருக்கும். இங்கே அனுமதி வந்து இலவசம் உங்களுக்கு. நீங்கள் ஒரு ரூபா கூட அந்த அனுமதிக்காக செலவு பண்ண வேணாம். லைட்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. இந்த தாஜ்மஹால் எந்த ஆங்கிளில் பார்த்தாலும் ரொம்ப அழகாக இருந்தது. அதே மாதிரி நைட் டைமில் வந்து லைட் செட்டிங்லாம் பண்ணி ரொம்ப சூப்பராக இருக்கும்னாங்க. ஆனால் எனக்கு நைட்டில் டைம் இல்லாதனால என்னால் சரியாக பார்க்க முடியல. அதே மாதிரி அழகான ஃபவுண்டைன்லாம் வச்சுருந்தாங்க. நீங்கள் நைட் டைமில் போனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் போகிறதா இருந்தால் ஈவினிங் டைமில் போங்க, வெயில் டைமில் போவேன்னா. அந்த தாஜ்மஹாலை சுற்றி ரொம்பவே கூலாக இருந்துச்சு அந்த மார்பிள்ஸ்னால. நீங்கள் கண்டிப்பாக போனீங்கன்னா, கும்பகோணம் தஞ்சாவூர் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த தாஜ்மஹாலை பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க.